பதஞ்சலி யோக முனிவருடைய மாணவர் கௌடவபாதர்கள் நான் சொன்னேன் இல்லையா? இந்த பதஞ்சலி முனிவர் ஆதிசங்கரர் தான், மன்னிக்கணும், ஆதிசேஷன் தான், ஆதிசேஷனுடைய அம்சம்தான். அவர் தான் கீழே வர்றார். தில்லையம்பதியிலே சிதம்பரத்தில் வந்து அவதாரி அவதரிக்கிறார். உலகத்திலே அத்வைதத்தை நிலைநாட்டுவதற்காக அவர் மூன்று விதமான உபதேசங்கள் உள்ள நூல்களை தயாரி தருகின்றார். பதஞ்சலி யோகசூத்திரம், மகாபாஷ்யம், அவருடைய தந்தையினுடைய பெயரிலே ஒரு நூல், மனம் வாக்கு காயம், இது மூன்றையும் நமக்கு சரிப்படுத்துவதற்கான மூன்று நூல்களை தருகின்றார். அதன் பிறகு ஆயிரம் மாணாக்கர்களுக்கு உபதேசம் செய்யணும்னு முடிவு பண்றார் பதஞ்சலி. ஆயிரம் பேரும் ஒன்னா வந்து உக்காந்துட்டாங்க. எல்லாருக்கும் தனித்தனியா சொல்லி ஒரே நேரத்துல சொல்லி கொடுத்தா புரியாது இல்லையா? அதனால பதஞ்சலி முனிவர் என்ன பண்றாரு, அவருக்கு தான் ஆயிரம் நாக்கா, ஆதிசேஷன் தானே, ஆயிரம் பிள்ளைகளையும் அந்த பக்கம் உட்கார வச்சாரு. நடுவுல ஒரு பெரிய திரையை கட்டி விட்டார். இந்த பக்கம் இவரு ஆயிரம் ரூபமாக பிரிந்து இருந்து அவர் ஆயிரம் நாவினாலே உபதேசம் சொல்கிறார். மாணவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு என்னன்னா, யாரும் வகுப்பு முடிகிற வரைக்கும் குருநாதர் அனுமதி இல்லாம எந்திரிச்சு போகக்கூடாது. அப்படி யாராவது எந்திரிச்சு போனா அவன் பிரம்மராட்சசா மாறிடுவ. இது வந்து கட்டுப்பாடு இல்லை, சாபம். யாராவது பாதியில் எந்திரிச்சு போனா பிரம்மராட்சசா ஆயிடுவ. சரி குருவே, அடுத்தது திரைக்கு இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு எவனும் திரையை விலக்கி பார்க்கக்கூடாது. இது ரெண்டு கண்டிஷனும் போட்டு பாடம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு பதஞ்சலி. எப்பயுமே குருநாதர் சொல்றத அப்படியே கேட்டுக்கிறவன் நூத்துல எண்பது பேர் இருந்தா ஒரு பத்து இருபது பேராவது இதையே நம்ம பண்ணப்படாதுன்னு பார்க்குறவன் தான் இருக்கான். இந்த பத்து பேர் பண்ற கூத்துல இந்த தொண்ணூறு பேருடைய படிப்பும் போயிடும். நடக்குமா? இருந்த மாணவர்கள்ல கொஞ்சம் பேர் குறும்பான ஆளுக, அதென்ன திரைக்கு பின்னால பார்க்கப்படாது அப்படின்ட்டு திரையை விலக்கி பார்த்துருக்கானுங்க. அங்கே ஆயிரம் நாவு நாவோடு ஆயிரம் ரூபமாக ஆதிசேஷன் அமர்ந்து கொண்டு பாடங்களை உபதேசம் சொல்கின்றார். சொல்லிக்கொண்டே இருப்பதை அவர்கள் பார்த்து இவருடைய அந்த மூச்சு காற்று வெளியிலே வருகிறதல்லவா, அந்த வெம்மை தாங்காமல் திரையை விலக்கி பார்த்ததனால் இருந்த அத்தனை மாணவர்களும் பஸ்மமாக போய்விட்டார்கள். சிதம்பரத்தில் நடந்தது. இப்ப பதஞ்சலி முனிவருக்கு பக்குன்னு ஆகிவிட்டது. பிள்ளைகளை உருவாக்கணும்னு தான் வந்தார். ஆனால் அவருடைய தன்மைன்னு ஒன்று இருக்குல்லங்க. ஆதிசேஷன் படம் எடுத்து நிற்கிற அந்த இடத்துக்குள்ள நீ போகாதன்னா அவனா வந்து மாட்டிட்டான். இப்ப அவர் தன்னுடைய நிலைக்கு வந்த பிறகு, ஆஹா பிள்ளைகள் இப்படி சாம்பலாகி விட்டார்களே, என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு இப்படி கவலையோடு திரும்பி பார்க்கிறார். தூரத்துல இருந்து ஒருத்தன் ஓடி வர்றான்.
யாரா அவன் பார்த்தா கௌட நகரத்திலே இருந்து வந்த ஒரு பிள்ளை. அவன் முதல்ல என்ன சொன்னாரு, பாதியில எந்திரிச்சு போனா பிரம்மராட்சசா போயிருவீங்கன்னு மொதல் கண்டிஷன் சொன்னாரா. இவன் அத்தனை பேரும் திரைய விளக்கப்படாதுன்னு சொன்னதை மீறினவன் சாம்பலா போயிட்டான். பாதியில எந்திரிச்சு போகப்படாதுன்னு சொன்னதை மீறி எந்திரிச்சு போனவன் தப்பிச்சிட்டான் சாம்பல் ஆவறதுல இருந்து. அவன் அங்கேருந்து வருகின்றான். எப்படியே பார்த்தா அவனுக்கு என்ன நடக்குது, இங்கே ஒரே சாம்பல் மேடா இருக்கு, ஒன்றும் புரியல. அப்போ பதஞ்சலி முனிவர், இங்கே வா, உனக்கு உபதேசம் பண்ணுறேன், நீ ஒருத்தனாவது உருப்படியாக கேளு, உன்னுடைய தவறை நான் மன்னிச்சிட்றேன். அவன் வந்தோன்னே, அது குருவே, நான் எனக்கு வந்து இயற்கை உபாதை என்னால் தாங்க முடியல, அதனால எழுந்து வெளியில் ஓடிட்டேன், உங்களை அவமதிக்கணும்னு எனக்கு எந்த எண்ணமும் கிடையாதுன்னு சாஷ்டாங்கம்மா காலில் விழுந்து கும்பிட்டான். அது சரி பரவாயில்ல, எனக்கு தெரியும், உட்காருன்னு சொல்லி அவனுக்கு உபதேசத்தை எல்லாம் ஒரே நாளில் சொல்லி முடிக்கிறார். உபதேசத்தை எல்லாம் அந்த பிள்ளை அப்படியே கேட்டுக்கொள்கிறது. கேட்டு முடித்த பிறகு ஏற்கனவே சொன்ன குருமொழிக்கு இணங்க அந்த பிள்ளை பிரம்மராட்சசனாக மாறிவிடுகிறது. சொன்னா சொன்னதுதான், அதுல இருந்து மாறி எக்ஸ்கியூஸ் எல்லாம் கிடையாது எங்களுக்கு. பிரம்மராட்சசாக மாறி இந்த பிள்ளை நர்மதை நதிக்கரையில ஒரு பெரிய மரத்துக்கு மேல இருக்கு. அது என்ன பண்ணும், போற வர்றவங்களெல்லாம் எனக்கு எப்ப சாப விமோச்சனம் சுவாமி அப்படின்னா, நீ கேட்குற கேள்விக்கு எவன் சரியா பதில் சொல்றானோ அவனை பார்த்த பிறகு அவனை உனக்கு சீடனாக ஏற்றுக்கொள், அவனுக்கு நீ உபதேசம் செஞ்ச பிறகு உன்னுடைய சாபம் நீங்கும் என்று பதஞ்சலி முனிவர் சொல்லி கொடுத்துட்டாரா. இவன் அதனால ஒரு பெரிய உயர மரத்துல போய் உக்காந்துருக்கிறான். அப்படி உக்காந்துருக்கிற போது வடக்குல இருந்து தெற்குக்கும் தெற்குல இருந்து வடக்குக்கும் வரக்கூடிய அந்த நிறைய வழிப்போக்கர்கள் இருப்பாங்க இல்லையா, ஹிமாலயத்திலிருந்து தென்னாட்டுக்கு வர்றவங்க, தென்னாட்டிலேருந்து ஹிமாலயத்துக்கு வர்றவங்க, அவங்க எல்லாரையும் பார்க்குறவனையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி கேள்வி கேட்க வேண்டியது. இவன் கேட்குற கேள்விக்கு யாருக்கும் பதில் தெரியாதா, தெரியாதவனை பிடிச்சி முழுங்கிட வேண்டியது. இந்த பிரம்மராட்சசுக்கு ஒரு விரதம். இதை மாதிரி யாரை கேள்வி கேட்டு சாப்பிடுவோம் அப்படின்னா, கேள்வி கேட்டு பதில் சொல்ல தெரியாமல் முழிக்கிற பிராமணர்களையெல்லாம் முழுங்கிடும். வீடுகளில் பிராமண போஜனம்னு சொல்லுவோம், ஆனால் இங்கே பிராமணரே போஜனமாக மாறிடுறாரு பிரம்மராட்சசுக்கு. அப்படியெல்லாம் தப்பு. ஏற்கனவே நம்ம திருமுருகாற்றுப்படையில் நம்ம ஒரு பூதத்தை பார்த்துருக்கோம், கற்கிமுகி பூதம்னு ஒரு பூதம் உண்டு. யாரெல்லாம் சிவ சிவபூஜையை தப்பாக செய்கிறாங்களோ அவங்கள பூரா எடுத்து வச்சு அடைச்சி, அதுக்கு ஒரு தர்மம் என்னென்னா ஆயிரம் பேர் சேர்ந்ததுக்கப்புறம் சாப்பிடுவோம்னு ஒரு விரதத்தில் இருந்து தான் ஆயிரமாவது ஆளாக நக்கீரர் போய் மாட்டுறாரு. பிறகு திருமுருகாற்றுப்படை மாடி எல்லாரும் வெளியில் வர்றாங்க. அந்த மாதிரி இந்த பூதம் அதுக்கெல்லாம் காத்துட்டு இருக்கிறதெல்லாம் கிடையாது. அன்னன்னைக்கு கிடைக்குதா அன்னன்னைக்கு பசியை முடிச்சிரு அப்படின்னு கிடைக்கிறவனை பூரா உள்ள தள்ளுறது. அந்த மாதிரி காத்துட்டு இருக்கிற போது ஒருத்தன் அந்த பக்கம் வர்றான். வர்றவனை பார்த்தால் அவ்வளோ ஒரு தேஜஸோட அழகான ஒரு பிள்ளையாக வருகிறான். அந்த பிள்ளை சந்திரகுப்த அப்படின்ற பெயரோடு வருகின்றான் அந்த பிள்ளை. அவன் இந்த பிரம்மராட்சசியிடம் மாட்டிக்கொள்ளுகிறான். அந்த பிள்ளை இந்த பிரம்மராட்சஸ் கேட்கிற கேள்விகளுக்கு மிகச்சரியாக பதில் சொல்லுகின்றான். அவனுக்கு ஏற்கனவே ஒரு சரிதம் உண்டு. அவன் ஒரு பெரிய நகரத்திலே இருந்து வரக்கூடியவன். அவனை அவனுடைய அழகை பார்த்து மூன்று பெண்களை மணந்து மணம் முடித்து வைக்கின்றார்கள். அந்த ஊரினுடைய ஒரு வியாபாரி, ஒரு அமைச்சன், ஒரு மன்னன். மூணு பிள்ளைகளையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. மூணு பிள்ளைகளுக்கும் கொடும் இல்லறம் நடத்துகின்றான். ஆளுக்கு ஒரு பிள்ளை பிறந்த உடனே உடனே அதை விட்டு புறப்பட்டு வெளியில வருகிறான். சந்திரகுப்த சர்மா அவனுடைய பெயர். இல்லறத்துக்குள்ள போயிட்டு அப்சரஸ் மாதிரியான மூன்று மனைவியரையோடு வாழ்ந்து விட்டு சுகபோகங்களிலெல்லாம் இருந்து விட்டு, ஆனால் அவனுக்கு ஆரம்பத்திலேயே இல்லறத்தில் விருப்பம் கிடையாது. ஒரு நிர்பந்தத்தினால அங்க கல்யாணம் பண்ணிக்கிறானே தவிர வேற வழி இல்லை அவனுக்கு. அதை முடிச்ச உடனேயே அதில இருந்து வெளியில் வரக்கூடிய பக்குவம் அவனுக்கு இருந்திருக்கிறது. அந்த சந்திரகுப்த சர்மா என்பவன் தான் பின்னாளிலே இந்த பிரம்மராட்சஸ் யாரு? கௌடபாதர் இல்லையா? இந்த கௌடபாதரிடம் உபதேசம் கேட்ட பிறகு துறவரத்திற்கான திருநாமம் தரிக்கின்ற கோவிந்த பாதர் என்று ஸ்ரீ ஆதிசங்கரருடைய குருநாதராக வருகிறார். நர்மதா நதிக்கரையிலே அமர்ந்து அமர்த்தி கொண்டு ஆதிசங்கரருக்கு எல்லா விதமான உபனிஷத்களையும் வேதங்களையும் வேத உள்ளர்த்தங்களையும் ஸ்ருதி ஸ்ருதிகளையும் ஸ்மிருதிகளையும் அவருக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். எல்லாவற்றையும் கற்று தேறுகின்றான் குழந்தை சங்கரன். கொஞ்ச காலத்துக்குள்ளேயே எல்லாத்தையும் அப்படியே வேக வேகமாக கற்றுக்கொண்ட பிறகு குருநாதர் சொல்லுகிறார், இனி நீ என்னோடு இருக்கக்கூடாது, நீ உலகத்துக்கானவன், எனக்கானவன் அல்ல, நீ புறப்பட்டு பாரத தேசம் முழுவதும் இனி சஞ்சாரம் செய்ய வேண்டும் என்று உத்தரவு சொல்றார். குழந்தைக்கு கஷ்டமா இருக்கு, குருநாதா உங்களை விட்டு பணிவிடை செய்யாம நான் எப்படி போவேன், எனக்கு மட்டும் நீ சொந்தமல்ல, நீ புறப்பட்டு போ என்று அவரை அனுப்புகின்றார். குழந்தை சங்கரன் நர்மதை நதியிலே இருந்து வடக்கு நோக்கி பயணம் சென்று வரன் அசி என்ற இரண்டு ஆறுகள் ஓடக்கூடிய இடத்திற்கு செல்லுகின்றான். அந்த இடத்திற்குத்தான் வரன் கூட்டல் அசி வாரணாசி என்கின்ற திருப்பெயர். காசி மாநகரத்திற்கு செல்லுகின்றான் குழந்தை சங்கரன். ஏன் நான் ஒருமையில சொல்றேன் அப்படின்னு சொன்னா, குழந்தைக்கு இப்பத்தான் எட்டுல இருந்து வயசு கொஞ்சம் கொஞ்சமா ஆகிட்டு இருக்கு. குழந்தை தானே நமக்கு. நீ யோசிச்சு பாருங்க, எட்டு வயசு குழந்தை துறவரம் பூண்டு இங்க காலடி எங்க இருக்கு? கேரள மாநிலத்தில இருந்து நர்மதா நதி வரைக்கும் போயிருக்கு. அங்க இருந்து உபதேசம் கேட்டிருக்கு. அதே குழந்தை தன்னந்தனியனாக புறப்பட்டு காசி மாநகரத்துக்கு போகிறது. அங்கே போய் நேற்று சொன்னோம் இல்லையா, மணிகர்ணிகா கட்டம் என்று சொன்னேன் இல்லையா, அந்த மணிகர்ணிகா கட்டத்திலே உட்கார்ந்து கொண்டு அத்வைத பிரசங்கம் செய்கிறது.
தன்னை போல பிரசங்கம் பண்றான். பண்ணினா அப்படியே குழுமி குழுமி மக்கள் வந்து உட்காருகிறார்கள். குழந்தை சங்கரனுடைய அந்த அமுத மொழிகளும் விளக்கங்களும் பாஷ்யங்களும் கேட்க கேட்க இனிமையாக இருக்கிறது. அப்படி காசியிலே தங்கி அத்வைத பிரசங்கத்தை உலகோருக்கு சொல்லக்கூடிய அந்த கடமையை செய்கின்றான். இப்போ இந்த பிரசங்கத்தை தொடர்ந்து செய்கிற பொழுது அவனுக்கு கூடவே இன்னொரு ஒரு சீடர் வந்து சேருகிறார். இனி வந்து அவர் குருநாதர் என்கின்ற இடத்திற்கு செல்லுகிறார். எப்போ? எட்டு வயசு தாண்டின உடனேயே குருநாதர் என்கின்ற இடம். சனந்தனர் என்கின்ற ஒரு இளைஞன், சோழ நாட்டு இளைஞன். அந்த சோழ நாட்டு இளைஞன் காசிக்கு வந்து சேருகின்றான். வந்து ஆதிசங்கரரை பார்த்து கால்களிலே பணிகின்றான், என்னை உங்க சீடனா சேர்த்துக்கோங்க அப்படின்னு. சரிப்பா சேர்த்துக்கிறேன்னு சொல்லி அவனையும் தன்னுடைய சீடர் குழாத்திலே ஒருவனாக சேர்த்து கொள்கிறார். அந்த சனந்தனுக்கு என்ன அளவுக்கு இவர் மேல், அவன் நாராயணனுடைய அம்சம், பெருமாளுடைய அம்சம் அந்த பிள்ளை. சீடர்கள்ல அவன் மேல அவருக்கு ஒரு பெரிய அன்பு. கங்கை நதியில இந்த பக்கம் ஒரு நாள் அதிகாலையில உட்கார வச்சு சீடர்களுக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு வேலையா போன சனந்தன் கங்கை நதியினுடைய அந்த பக்கம் கரையில நிற்கிறான். இவர் இந்த பக்கம் பாடம் எடுத்துட்டு இருக்காரு. எல்லாரும் திரும்பி பார்க்கறாங்க, அவன் அங்க நிக்கிறான். ஆதிசங்கரர் அவனை பார்த்துட்டு மனசுக்குள்ள முடிவு பண்றாரு, இவன் மேல நம்ம அன்பா இருக்கோம்னு இந்த பயல்களுக்கெல்லாம் பொறாமையா இருக்கா, சனந்தா வா என்று சொல்லிவிடுகிறார். குருநாதர் வான்னு சொல்லிட்டாருன்ன உடனேயே நடுவுல பிரவாகமா கங்கை ஓடுகிறாள். நடுவுல ஓடுவது ஆறா, தண்ணீர் நிரம்பிய ஆறா அல்லது அக்னி ஆறா, எதை பத்தியும் யோசிக்கல. குருநாதர் வான்னு சொன்ன உடனேயே சனந்தன் தன்னை போல இறங்கி வேக வேகமாக வருகிறான். கங்கை மேலேயே நடந்து நொடிப்பொழுதிலே இங்கே ஆச்சாரியர் பாடம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய உபதேசம் செய்யக்கூடிய அந்த இடத்தை வந்து சேருகிறான். இந்த காட்சியை மற்ற சீடர்கள் பார்த்து கொண்டு அப்படியே திக்பர திக்குன்னு உட்கார்ந்திருக்கிறார்கள். கூப்பிட்ட உடனே இறங்கி வந்துட்டியே, தண்ணிக்குள்ள போயிருந்தா என்ன ஆகும்? கங்கை ரொம்ப ஆழம், என்ன ஆகும்? அவன் வந்து இறங்கின பிறகுதான் ஓ கங்கையில நடந்து வந்தோமாங்கிற அந்த ஸ்மரணையே அப்பதான் வருகிறது சனந்தனுக்கு. ஆதிசங்கரர் சொல்லுகிறார், அங்கே திரும்பி பார் என்ன நடந்தது என்று. அவன் திரும்பி பார்க்கிறான். அப்பொழுதுதான் தெரியுது, குருநாதர் கூப்பிட்டு விட்டார் என்ற அவருடைய அந்த குரலுக்கு அடிபணிந்து தானாக கைகூப்பி அதே பணிவோடு குரு பக்தியிலே இறங்கி வந்தான் அல்லவா. இந்த பிள்ளையை பத்திரமாக குரு குருமொழியை கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய இந்த பிள்ளையை பத்திரமாக அக்கறையிலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கங்காதேவி அக்கறைப்பட்டாள். அதனால் சனந்தன் கால் வைத்த இடங்களில் எல்லாம் பெரிய பெரிய தாமரை மலர்களை பூக்கச் செய்து அந்த தாமரை மலர்கள் மீது காத கால்களை வைத்து சனந்தன் அந்த பக்கம் வந்து சேரும்படி செய்திருக்கிறாள் கங்கா மாதா. அவன் நினைத்த மாத்திரத்திலேயே தாமரை மலராலேயே ஒரு பாலம் கங்கை நதியிலே அங்கே வந்திருந்திருக்கிறது. அவன் சனந்தன் திரும்பி பார்க்க விட்டுத்தான் அந்த பாலம் இருப்பதே தெரிகிறது. பெருமக்களே, குருபக்தியிலே ஒரு மாணவன் கீழ்ப்படிந்து இறங்குவது, அது ஆறாக இருந்தாலும் கடலாக இருந்தாலும் அக்னியாக இருந்தாலும் அந்த குருபக்திக்கு இணங்கி தெய்வமே பஞ்சபூதங்களுமே அவனுக்கு ஒத்துழைப்பாக கீழ்ப்படிந்து நடக்கும் என்பதற்கு இந்த சம்பவமும் ஒரு சாட்சி. ஆஞ்சநேயருக்கு ராமநாமம் போதும். எத்தனை குரு பக்திக்கு அவ்வளவு ஒரு பெரிய முக்கியத்துவம் ஆதிசங்கரருடைய